அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நானும் இங்கே நல்லா இருக்கேன். Middle class Family, அதுக்கப்புறமா வந்து அப்பர் middle class Family, நம்ம வந்து பணம் வந்து சேமிக்கணும் அப்படின்னா அதுக்கு என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து நான் வந்து எப்படி பிளான் பண்ணணும், ரெண்ட்டாக இருக்கட்டும், லோனாக இருக்கட்டும், குழந்தைங்க ஸ்கூல் ஆகட்டும், நம்ம சம்பளத்தை எப்படி வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதை பற்றி ஒரு சின்ன வீடியோ பார்க்கலாம். இப்போ நமக்குன்னு வந்து ஒரு வீடு இருக்கணும், கடனில்லா வாழ்வு இருக்கணும், ஒரு சின்ன ஒரு இடம் இருக்கணும், நமக்குன்னு ஒரு சொந்தமாக ஒரு இடம் இருக்கணும் அப்படின்னு நம்ம கனவுகள் வந்து நிறைவாகணும் அப்படின்னு சொல்லிட்டு தங்கம் வாங்கணும், இப்படியெல்லாம் வந்து இருக்கும் இல்லைங்களா? அதில் எனக்கு தெரிஞ்சது நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். என்ன செய்யலான்ட்டு ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எப்பவுமே பார்க்குறவங்க லைக் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாரும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டுடைய லைஃப்பில் வந்து எதுவுமே வந்து பிளான் பண்ணாமல் வந்து அது முழுமை அடையாது அப்படின்னு சொல்லுவேன். ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம இந்த வருஷம் பண்ண போகிறோம், இது நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அதுக்காக என்னெல்லாம் செய்யணும்னு சொல்லி பிளான் பண்ணணும். இது பண்ணால் மட்டும்தான் நம்ம நெக்ஸ்ட்டு வந்து அந்த கோல் அப்படின்றதுக்குள்ளே போக முடியும். நம்ம பாட்டுக்கு ஏதோ ஒரு சம்பாதிக்கிறோம், ஏதோ ஒரு லைஃப் நம்ம பாட்டுக்கு போயின்னு இருக்குது அப்படின்னா நம்ம வந்து அந்த middle class Family நம்ம அப்படியே தான் இருப்போம். இன்னும் கொஞ்சம் நம்ம மேலே வரணும், நம்மளுடைய கோலை வந்து நம்ம அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா நம்மளால் முடிஞ்சது கண்டிப்பாக செய்யணும். அது வந்து ஃபஸ்ட்டு என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். ரெண்ட்டுங்க, ரெண்ட்டு அப்படின்னு நம்ம சொல்ல சொல்ல நம்மளுடைய சம்பளம் எவ்வளவோ அதற்கேற்ற மாதிரி வந்து வாடகை பண்ணிக்கணும். அப்படி பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய பணம் வந்து அதிகமாக எங்கே செலவாகுது அப்படின்னா அந்த ரெண்ட்டு, லோனு, ஸ்கூலு, இது மூணுத்துக்கும் வந்து நமக்கு அதிகமாக செலவாகுது. குறைக்கணும் அப்படின்னா எந்த மாதிரி குறைச்சேன், நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்கிறேன். உங்களுக்கு ஒரு முன்னாடி வீடியோ போட்டிருந்தேன். ரெண்ட்டில் இருக்கீங்க அப்படின்னா நம்மளுக்கு சம்பளத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும்னு சொன்னேன். கொஞ்சம் ஆடம்பரமாக இருக்கணும், வாழணும் அப்படின்னு நம்ம ஆசைப்பட்டோம் அப்படின்னா நம்மளுடைய கோல் அப்படின்றத வந்து அச்சீவ் பண்ண முடியாது. நம்பர் 1ங்க. இப்போ நீங்கள் ரெண்ட்டில் இருந்து, கம்மியான ரெண்ட்டில் இருந்து அதில் பணத்தை சேமிச்சிங்க அப்படின்னா அது ஒரு லீஸ் வீடுக்கு போகிறதா இருக்கட்டும், அதில் வந்து நம்ம பணத்தை வந்து அதிகமான பணமை வந்து நம்ம சேமிக்க முடியும். நம்ம அந்த ரெண்ட்டு வந்து குறைவாக இருக்கிறதுனால ஒரு 5 லட்சம் வரைக்கும் நம்ம கம்மியாக அப்படி பண்ணி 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 சேர்த்து வச்சோன்னா அந்த 5 லட்சத்தை பார்த்து அதாவது லீஸ் வீட்டுக்கு போகலாம். லீஸ் வீட்டில் அந்த வாடகை பணமும் நம்ம கட்டாமல் இருக்கோம் இல்லைங்களா, அந்த பணத்தை சேர்த்து வச்சு நம்ம ஒரு நமக்குன்னு ஒரு இடத்த வாங்க ட்ரை பண்ணலாம். இது வந்து நம்ம செலவை குறைக்கிறதுக்கான ஒரு வழி. லோன் அப்படின்னு சொல்கிறது எல்லாத்துக்கும் வந்து நம்ம ஒரு சின்ன பொருளாக இருந்தாலும் நான் லோன் போட்டு வாங்குறேன் அப்படின்றது தப்பு. இப்போ ஒரு இடம் வாங்கணும், ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா லோன் வாங்கி செய்கிறது தப்பு இல்லை. ஏன்னா நமக்கான கனவை வந்து நம்ம அச்சீவ் பண்ண போகிறோம், அதனால் வந்து நம்மளுடைய சம்பளத்திலிருந்து அதை பிடிச்சுப்பாங்க அப்படின்ற ஒரு நிலைமை இருக்கும். அதை நம்ம கரெக்டாக பண்ணிப்போம். எல்லாத்துக்குமே வந்து நம்ம லோன் வாங்கி தான் பண்ண போகிறோன்றது தவறு.
செலவு குறைக்கணும் அப்படின்னா நம்மளுடைய ஆடம்பர வாழ்க்கை வந்து வாழாமல் இருந்தாவே நம்ம செலவை குறைக்க முடியும். பெரிய ஸ்கூலாக வந்து சிபிஎஸ் ஸ்கூலாக இருக்கணும். நம்ம அந்த மாதிரி நினச்சோம் அப்படின்னா நம்ம குறைவான சம்பளத்தில் அங்கே போயிட்டு ஒரு நர்சரி படிக்கிற குழந்தை, எல்கேஜி யூகேஜி படிக்கிற குழந்தைக்கு வந்து 1 லட்ச ரூபாய் நம்ம கட்டுறோம் அப்படின்னா அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அதை நான் வேஸ்ட்டுன்னு தான் சொல்லுவேன். எந்த ஸ்கூலாக இருந்தாலும் நம்மளுக்கு வந்து அதே வந்து ஏபிசிடி தான் சொல்லி தர போகிறாங்க, 1 2 3 தான் சொல்ல போகிறாங்க, பேசிக் இல்லைங்களா? நான் என்ன பண்ணேன் அப்படின்னா தேர்டு கிளாஸ் வரைக்கும், இந்த தேர்டு கிளாஸ் வரைக்கும் வந்து நான் ஸ்டேட் சிலபஸ் தான் படிக்க வச்சேன். அதுக்கப்புறம் தான் வந்து என்னுடைய வருமானம் அதிகரிக்கும் அப்படின்ற ஒரு நிலமை வந்தப்போ தான் வந்து நம்ம சிபிஎஸ்சி ஸ்கூலில் நாங்கள் சேர்த்தோம். அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் மாற்றணும், ஸ்கூல் மாற்றணும். அப்போது வந்து நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா நம்மளுடைய பணம் வந்து அதிகமான செலவு வந்து இந்த கிளாஸுக்குள்ளே படிக்க சொல்ல நம்மளுக்கு கம்மியாக வந்து செலவாகுது. அதுக்கப்புறம் வந்து நம்ம மாற்றிக்கலாம். அந்த மாதிரி ஒரு டிப்பு யூஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து இந்த சம்பளம் அப்படின்ற வர சொல்ல இப்போ வந்து நம்மளுக்கு 20,000 ரூபாய் தான் சம்பளம், 30,000 ரூபாய் தான் சம்பளம் நம்ம வர சொல்ல எடுத்துன்னு போயிட்டு நம்ம அந்த மாதிரி ஸ்கூலில் நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னா வருஷத்துக்கு வந்து நம்மளுக்கு 70,000 80,000 அந்த மாதிரி கட்ட வேண்டியதாக இருக்குது. அப்போ நம்ம பணம் எல்லாம் அங்கேயே போயிடுது. அப்போ நம்மளுக்கு இந்த கடன் அப்படின்ற இதில் வந்து நம்ம மாட்டிக்கிறோம். இந்த கடன் அப்படின்றதுல நம்ம மாட்டாமல் இருக்கணும் அப்படின்னா எது எதுலலாம் குறைச்சி செய்யணுமோ அது செய்யணும். அதுக்கப்புறமா வந்து இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் நம்ம என்ன பண்ணுறோன்னா, கணவர் மட்டும் வந்து ஒரு 40,000 50,000 சம்பாதிக்கிறாரு அப்படின்னா அதுவே வந்து எல்லாம் வீடு வாங்கணும், ஒரு வீடு கட்டணும், ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னா அதுக்காகலாம் நம்மளுக்கு சரி பண்ண முடியாது. ஒரு வீட்டு கிச்சனில் வந்து மெயின்டைன் பண்ணுற அளவுக்காச்சும் பெண்கள் சம்பாதிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதை நம்மளுடைய சேவிங் அப்படின்றது அதிகமாகும். அதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ உங்களால் எவ்வளோ முடியுமோ வந்து சம்பாதிக்க ட்ரை பண்ணலாம். இது வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து முடிவு செய்யலாம். நம்ம இப்போ செய்கிற பெரிய தப்பு அப்படின்னா வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இஎம்ஐ போட்டு வாங்குறது அப்படின்றது வந்து பெரிய தப்பு. அதில் வந்து நம்மளுடைய காசு தான் வந்து 1000 2000 அதிகமாக அங்கே நம்ம வீட்டுக்கு பணம் வருது, எங்கே தான் செலவாகுதுன்னே தெரிலன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இல்லை நம்ம கண்ணுக்கு தெரியாமல் மாதம் மாதம் வந்து நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இஎம்ஐ போட்டு கட்டிக்கிறேன் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணியிருப்போம். அதை வந்து அதெல்லாம் வந்து செய்யாமல் இப்போ நம்மளுக்கு கண்டிப்பாக இது இல்லாமல் நம்ம வாழ முடியுமா அப்படின்னு நம்ம தெரியும் இல்லைங்களா? அப்போ அதை வந்து நம்ம தவிர்க்கலாம். இது கண்டிப்பாக வேணுதான் வேணும், நம்மளுக்கு வந்து இது இது இருந்தால் தான் நம்மளால் முடியும் அப்படின்ற ஒரு பொருள் வேணும்னா அதை வாங்கிக்கலாம். இப்போ வந்து ஒரு மிக்சி வாங்குகிறோம் அப்படின்னா, நான் இது ஏன் இது சொல்ல வரேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து 20 வருஷமாக வந்து இந்த பிரீத்தி ப்ளூ லீஃப்ன்ட்டு ஒன்று வந்துச்சு, அந்த மிக்சி தான் வச்சுருந்தேன். அது வந்து ஒரு 20 வருஷமாக இருக்குது. ஜாருங்க மட்டும்தான் வந்து போயிடும். அதனால் அதை மட்டும்தான் நான் மாற்றினே இருந்தேன் தவிர நான் புது மிக்சி நான் வாங்கவே கிடையாது. அந்த 20 வருஷம் பொறுத்து அந்த மிக்சி மோட்டரில் ஏதோ ஒரு சின்ன ப்ராப்ளம் வந்தது, அதை வந்து மாற்றி தான் ஆகணுன்ற ஒரு சூழலை வந்ததுனால தான் நம்ம வேறு வாங்குறதுக்காக நம்ம போகணும். இதுக்கு எக்ஸாம்பிள் சொல்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு இதில் ஜாயின் பண்ணேன். ஏன்னா ஒரு ஜார் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு 10,000 ரூபாய் கொடுத்து ஒரு மிக்சி வாங்குறத விட நம்ம அதுக்கு ஜார் 2,000 ரூபாய் கொடுத்து ஒரு ஜார் வாங்கிக்கலாம். ஏன்னா மோட்டர் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஜோடியாக் மிக்சி ஒன்று வாங்கியிருந்தோம். அது வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. நம்மளுக்கு ஈஸியாக குயிக்காக வேலை ஆகுது. ஏன்னா ஒரு 7,000 ரூபாய் கொடுத்து ஒரு மிக்சி வாங்குறோன்னா இன்னொரு 2,000 ரூபாய் போட்டு இதை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை வாங்கணும். அதனால தான் இதையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து நான் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லி சின்ன சின்ன விஷயங்களை வந்து சொல்லியிருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படியே கண்டினியூவாக வந்து எங்களுக்கும் ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.